Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சிங்கப்பெண்ணே படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோயினி நீச்சல் கற்றுக் கொடுக்குற ஒரு கோச்சா இருக்காங்க. இவங்க சென்னையிலிருந்து தன்னோட சொந்த ஊரான தென்காசிக்கு வராங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த கிராமத்தில் உள்ள ஒரு பொண்ணை பார்க்குறாங்க. அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மா கிடையாது. பாட்டியோட வளர்ப்புல அந்த பொண்ணு வளர்ந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு நீச்சல், சைக்கிள் ஓட்டுறது இந்த மாதிரி விஷயம்லாம் அத்துப்படி. ஒரு நாள் அந்த பொண்ணோட பாட்டி இறந்து போறாங்க. இந்த இக்கட்டான நிலைமையில ஹீரோனி அந்த பொண்ணை சென்னைக்கு கூப்பிட்டு போறாங்க. அந்த பொண்ணுகிட்ட இருக்கிற திறமையை வச்சு அந்த பொண்ணை ஒரு வீராங்கனையா மாத்தணும்னு ஹீரோனி நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள் என்ன, அந்த பொண்ணு ஒரு நல்ல வீராங்கனையா மாறினாங்களா இல்லையா, இதுக்காக ஹீரோனி என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்றாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. சதீஷ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சில்பா மஞ்சுநாத், ஆர்த்தி, சமுத்திரக்கனி, வெங்கடேஷ் இன்னும் பல இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட டைரக்டர் இந்த படத்தை ஸ்போர்ட்ஸ் ட்ராமா கலந்து ஓகேவா ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. பெண்கள் நிறைய துறைகளில் சாதிச்சாலும் ஸ்போர்ட்ஸ் ரீதியா பெரிய அளவுல நிறைய பொண்ணுங்க சாதிக்கல, அதுக்கான வாய்ப்புகளும் ஒழுங்கா கிடைக்காம இருக்கு அப்படிங்கிறத இந்த படத்துல சூப்பரா காட்டியிருக்காங்க. கிராமத்துல உள்ள பெண்களுக்கு போதிய அளவு கல்வி அறிவும் கிடைக்கல, அவங்க நினைச்ச மாதிரி விளையாட்டு துறையில சாதிக்கவும் முடியல அப்படிங்கிறத படத்துல நல்லா எடுத்துரைச்சிருக்காங்க. பெண்கள் விளையாட்டு துறையில் ஒரு நல்ல வீராங்கனையாக நிறைய விஷயம் முட்டுக்கட்டையா இருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த பொண்ணோட ஃபேமிலியில உள்ளவங்க, அது மட்டும் இல்லாம அந்த ஊர்ல உள்ள மக்கள் அவங்களுக்கு பெரிய முட்டுக்கட்டையா இருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த படத்துல நல்லா காட்டியிருக்காங்க. படத்துல உள்ள சில மோட்டிவேஷன் டைலாக் ஓகேவா இருக்கு. படத்தோட ஹீரோயினி ஒரு சட்டில்டான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆர்த்தியும் அவங்களோட கேரக்டரை தரமா பண்ணியிருக்காங்க. படத்துல நடிச்ச எல்லாரும் தங்களோட கதாபாத்திரத்தை சரியா பண்ணியிருக்காங்க. படத்துல உள்ள சில கேரக்டரை ரைட்டிங்ல சூப்பரா டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்தோட மியூசிக் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் ஓரளவு எங்கேஜ்டா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ் எதுவுமே இல்லாதனால படம் ஃபிளாட்டா இருக்க மாதிரி இருக்கு. படத்துல நிறைய சீன்ஸ் ப்ரெடிக்டபிளாகவும் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்துல என்னதான் சில மோட்டிவேஷனல் டைலாக் ஓகேவா இருந்தாலும் சில டைலாக் ரொம்ப மொக்கையா கிரிஞ்ச் பண்ற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள சாங்ஸ் படத்துக்கு தேவையில்லாத மாதிரி இருக்கு. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ் நம்மள அந்த அளவு கனெக்ட் பண்ண வைக்கல. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ஸ்போர்ட்ஸ் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.